புயல் வந்தாலும் தான் போகுது தெக்க வர மாட்டேக்கு எவ்வளவு மழை பெய்ஞ்சாலும் வடக்கத்தான் பெய்யுது தெக்க பெய்ய மாட்டேக்கு நீ புயல் வாரது வடக்க போறியா மக்கள் எல்லாம் அங்க பயப்படுது அங்க புயலை பார்த்து நீ தெக்க மட்டும் வந்து பாரு நாங்க தெக்க இருக்க மக்களை அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிடுவோம் புயல ஆமா திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு வா இங்க மக்களை அவ்வளவு ஆனந்தமா ஒண்ணு ஏத்துக்கிடுவோம் நீ எவ்வளவு பெரிய புயல வந்தாலும் சரி இல்ல மழையா வந்தாலும் சரி நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம் நீ எங்க பக்கமே வர வரமாட்டேக்க வர்ண பகவான ஏன் தான் தெக்கோல மக்களை இப்படி சோதிக்காருன்னு தெரியல நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம் வந்து எங்க மக்கள்கிட்ட பேசி பழகி பாது தெரியும் மழையை நீ தன்னாலே இறக்குத எந்த புயல் வந்தாலும் தான் போகுது தெக்க வர மாட்டேக்கு எவ்வளவு மழை பெய்ஞ்சாலும் வடக்கத்தான் பெய்யுது தெக்க பெய்ய மாட்டேக்கு நீ புயல் வரது வடக்க போறிய மக்கள் எல்லாம் அங்க பயப்படுது அங்க புயல பார்த்து நீ தெக்க மட்டும் வந்து பாரு நாங்க தெக்க இருக்க மக்களை அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிடுவோம் புயல ஆமா திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு வா இங்க மக்களை அவ்வளவு ஆனந்தமா ஒண்ணு ஏத்துக்கிடுவோம் நீ எவ்வளவு பெரிய புயலா வந்தாலும் சரி இல்ல மழையா வந்தாலும் சரி நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம் நீ எங்க பக்கமே வர வரமாட்டேக்க வர்ண பகவான யான் தான் தெக்கோல மக்களை இப்படி சோதிக்காருன்னு தெரியல நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம் வந்து எங்க மக்கள்கிட்ட பேசி பழகி பாரு தெரியும் மழையை நீ தன்னாலே இறக்குவேன்